நமஸ்காரம். கோவிலுக்கு போகிறோம் அல்லது ஒரு மடம், ஆசிரமம், ஆச்சாரியனுடைய திருமாளிகை, இங்கெல்லாம் செல்லும்போது நமக்கும் தொண்டு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டும். இறையடியார்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றுதான் எல்லா இடத்திலும் கூறப்பட்டிருக்கிறது. நமக்கும் அதில் விருப்பம் இருக்கும், செய்வோம். ஆனால் அதில் ஒரு தர்ம சங்கடம் வரும். கோவிலுக்கு போகிறோம், நம்மை போல் ஒருத்தர் போனால் அர்ச்சக சுவாமியோ அங்க இருக்கும் மற்ற பேரோ, இந்தாருங்கள், இந்த கைங்கரியம் பண்ணுங்கள், இந்த பூவை பறித்து கொண்டு வாருங்கள், இந்த மாலையை தொடுத்து கொடுங்கள், அங்கு போய் அந்த தண்ணீர் குடத்தை எடுத்து வாருங்கள், இது ஏதோ சொல்லலாம், நாமும் செய்வோம். ஆனால் அதே மிகுந்த பணக்காரராகவோ மெத்த படித்தவராகவோ பெரும் பதவியில் இருப்பவராகவோ இப்படி இருப்பவர்கள் சென்றால் அங்கிருப்பவர்கள் இந்த கைங்கரியத்தை பண்ணுன்னு முதலில் கூப்பிடுவார்களா, கொடுப்பார்களா? அவர்களுக்கே கஷ்டமாக இருக்கும். இவரை எப்படி சொல்லலாம், சொல்லலாமா, அவரோ பெரும் பதவியில் இருக்கிறார் அப்படின்னு அவர்களும் தயக்கம் இருக்கும். இதனால் நஷ்டம் யாருக்கு? யார் ஒருத்தர் தரிசிக்க வந்தாரோ, தொண்டு செய்ய வேணுங்கிற ஆசையோட வந்தாரோ அவருக்கு தான் நஷ்டம். அவரால் இதை பெரியதாக தவிர்க்கவும் முடியாது, மாற்றிவிடவும் முடியாது. ஆச்சாரியன் அவருடைய திருமாளிகைக்கு போகிறோம் அல்லது மடம் ஆசிரமத்துக்கு போகிறோம். ஒரு அன்று 200 பேர் சாப்பிடுகிறார்கள். இலை போட வேண்டும், பரிமாற வேண்டும், இலை எடுக்க வேண்டும், எச்சில் பிரட்ட வேண்டும், இந்த வேலையெல்லாம் யாரானு செய்தாக வேண்டும். இதெல்லாமே தொண்டுகள். நம்ம செய்வோம் நினைத்திருந்தாலும், இல்லை இல்லை நீங்கள் உட்காருங்கள், நீங்களெல்லாம் செய்ய வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம், இப்படித்தான் பல இடத்திலும் பதில் வரும். அதனால் நஷ்டம் நமக்குத்தான். சரி, இதற்கு என்ன வழி? அதுக்குன்னு ஒரு பெரியவர், பெரிய பதவியில் இருக்கிறவர் பதவியா விட்டுவிட முடியும்? அதுவும் நல்ல தொண்டு தானே.
எதையும் விட வேண்டாம். ஆனால் நம் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும். நாமும் ஒரு மாதிரி நம்மை ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கொண்டு இவரிடத்தில் சொல்ல முடியாது என்று அவர்களை நினைக்க வைக்கவும் கூடாது. சில பெரியவர்கள் வரும்போது அவர்களோடு கூடவே சிலர் வரலாம், செக்யூரிட்டி ரீசன்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் மாற்றவே முடியாது. அதை பற்றி அடியேன் சொல்ல வரவில்லை. அதை போலெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் பெரிய மனுஷர் நேச்சுரலாகவே அவரை கூட்டு வேலை செய்ய சொல்ல மாட்டார்கள். அந்த இடத்தில் அவர் தன் நிலைப்பாட்டை சொல்லியே ஆக வேண்டும். நானும் புத்தகங்கள் வாசித்திருக்கிறேன், குருவனிடத்தில் உபதேசம் பெற்றிருக்கிறேன். இந்த சனாதன தர்மத்தின் சிறப்பே பகவானுக்கும் அவன் அடியார்களுக்கும் தொண்டு செய்தல். தயவுசெய்து என்னை அதை கொடுக்காமல் மறுத்துவிட வேண்டாம். எனக்கு அது செய்வதில் ஒரு ஆட்சேபமும் இல்லை. அதுதான் எனக்கு பெரிய பேருன்னு நினைக்கிறேன் சொன்னால் அவர்களும் திருப்தியாக ஏற்றுக்கொள்வார்கள். நமக்கும் தொண்டுகள் கிடைக்கும். குலசேகர ஆழ்வாரை அவர் ராஜாவாக இருந்த காலம் பெருமான் முன்னால் நேரே போய் நிறுத்திவிட்டார்கள். யாருமே இல்லை. யார் இருப்பார்கள்? ராஜா வந்தால் அவர் மட்டும்தான் போக முடியும். அதற்குத்தான் அவர் அழுதார். இந்த பதவியே எனக்கு வேண்டாமே, நான் எல்லாரோடையும் அடியார்களோடையும் சேர்ந்து உன்னை தரிசித்து என்னால் ஆன ரெண்டு தொண்டுகளை செய்ய வேணும்னு வந்தேன். ஆனால் இப்படி எனக்கு கிடைக்காமல் போகிறதே. மின்வட்டச் சுடராழி வேங்கடக்கோன் தான் உமிழும் பொன்வட்டில் பிடித்துடனே புகப்பெறுவேன் ஆவேனே. ஒரு வட்டில் கிண்ணியை பிடித்துக் கொண்டு தொண்டு செய்பவனாக போனால் போரும், இந்த அரச பதவியால் என்ன கண்டேன் என்று நொந்து கொண்டு பேசினார். அது அவர் காலம், ராஜாக்கள் காலம். நம் காலத்துக்கு வருவோம். அப்படி ஏதாவது நம்மை சொல்லுவார்கள் இருந்தால் நாமே நம் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி விட வேண்டும். பெரியவர்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய பாக்கியம் பிள்ளைக்கும் இருக்க வேண்டும், பெண்ணுக்கும் இருக்க வேண்டும். அந்த பெண்ணோ பிள்ளையோ பெரிய உத்தியோகத்தில் இருந்து இவர்கள் உத்தியோகத்துக்கு போபவர்கள்ங்கிறதுனாலேயே நமக்கு எந்த வேலையும் சொல்லாமல் விட்டுவிட்டால் அது சற்றே கடினம். அதை போல் இடர்பாடுகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.